ஒரு அழகான வீட்டிற்கு வெளியே ஒரு சிறிய சுறுசுறுப்பான பூனைக்குட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. வீட்டிற்குள் எப்போதும் இருப்பது அதற்கு பிடிக்கவில்லை. வெளி உலகத்தை பார்க்க அது ஆசைப்பட்டது.
திடீரென பூனைக்குட்டி ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியை பார்த்தது. வண்ணத்துப் பூச்சியை பிடிக்க ஆவலுடன் அது வீட்டை விட்டு வெளியே ஓடியது. பூச்சியை துரத்திக் கொண்டே ஓடியது.
வண்ணத்தப் பூச்சியை துரத்திச் சென்ற பூனைக்குட்டி ஒரு பெரிய பூந்தோட்டத்தில் ஒரு வேடிக்கையான நாய்க்குட்டியை சந்தித்தது. நாய்க்குட்டி பயப்படாமல் பூனைக்குட்டியுடன் விளையாடத் தொடங்கியது. இருவரும் புதிய நண்பர்கள் ஆனார்கள்.
பூனைக்குட்டி தன் புதிய நண்பனுடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தது. வீட்டிற்கு வெளியே இவ்வளவு அழகான உலகம் இருக்கிறது என்பதை அது உணர்ந்தது. தன் முதல் சாகசத்தில் புதிய நண்பனையும் புதிய உலகத்தையும் கண்டுபிடித்த பூனைக்குட்டி மிகவும் மகிழ்ச்சியடைந்தது.